இந்த சர்வைக்கல் ஸ்டிச்லேயே வந்து ரெண்டு டைப் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப காமனாக யூஸ் பண்ணுறது டிரான்ஸ் வெஜைனலாக போடக்கூடியது. இதில் வந்து நம்ம போடக்கூடிய சர்விக்கல் ஸ்டிச் வந்து temporary stitch. Already previous history abortion இருக்கிறவங்க, இல்லை சர்விக்ஸோட லென்த் வந்து 2.5 சென்டிமீட்டருக்கு கம்மியாக இருக்கவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ஸ்டிச் வந்து சூட் ஆகும். இன்னொன்று வந்து செகண்ட் டைப் வந்து டிரான்ஸ் அப்டமினல்னு சொல்லுவோம். இது வந்து லேப்ரோஸ்கோபி மூலமாகவும் போடலாம், இல்லை ஓப்பன் டெக்னிக் மூலமாகவும் போடலாம். இது வந்து யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா, ஆல்ரெடி ப்ரீவியஸ் ப்ரெக்னன்சியில் அவங்க வெஜைனலாக ஸ்டிச் போட்டிருப்பாங்க, ஆனால் ஃபெயில் ஆயிருக்கும். ஸோ இல்லை 2 to 3 miscarriages already ஆயிருக்கு, இல்லை ரொம்ப எமர்ஜென்சியாக இப்போ ப்ரெக்னன்சியில் ஒரு 16 வாரத்துக்கு மேலே சர்விக்ஸ் கம்ப்ளீட்டாகவே ஓப்பன் ஆயிடுச்சு, அந்த மாதிரி இருக்கிற சுச்சுவேஷனில் எமர்ஜென்சியாக போடுறோன்னா அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த டிரான்ஸ் அப்டமினலாக போடக்கூடிய சர்க்லாஜ் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் இது வந்து பெர்மனன்ட் ஸ்டிச். இது நம்ம திருப்பி எடுக்க முடியாது அந்த ஸ்டிச்சை. அப்படி இருக்கிறதுனால நம்மளுக்கு நெக்ஸ்ட் ப்ரெக்னன்சி, ஃபியூச்சர் ப்ரெக்னன்சிக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.